நல்ல வேலைடா, அந்த ஏஜென்சில பணத்தை கொடுக்கல. பணத்தை மட்டும் கொடுத்துருந்தேன்னு வையே, அவ்வளோதான், தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் உக்காந்துருக்கணும்.
ஏண்டா என்னாச்சு?
2 நாளைக்கு முன்னாடி அந்த ஏஜென்சி ஓடிட்டாங்கடா. நல்ல வேலை நான் காசு கொடுக்கல. நீயும் கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்ன. நல்ல வேலைடா, நான் தப்பிச்சிட்டேன்.
நான் தான் சொன்னேன்ல எச்சரிக்கையா இருடான்னு. நல்ல வேலை பணத்தை கொடுத்திருந்தா இப்ப திரும்ப வாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும்.
ஆமாண்டா, இப்பதான் வெளிநாட்டுல வேலை போச்சுங்கிற நியூஸ் எல்லாம் நிறைய கேள்விப்படுறேன்.
நமக்கு உள்நாட்டிலேயே நிறைய வேலை இருக்குடா, அத முதல்ல தேடுவோம்.
சுரேஷ், இந்தாப்பா உங்க அம்மா கிட்ட வாங்கின பணம். தப்பா நினைச்சுக்காத, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, இப்போவாவது தந்தீங்களே.
ரமேஷ், உன் காசையும் சீக்கிரமா கொடுத்துட்றேன்ப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க.
ஐயோ அண்ணா பரவாயில்ல, நீங்க மெதுவா தாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி வரேன்பா.
ஆ,
எதுக்குடா பரவாயில்லன்னு சொல்றா? காசு வேணாமா?
நான் கேள்விப்பட்டது உண்மையா? உங்க பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
வயித்துல கட்டிப்பா, ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. பணத்துக்கு நான் எங்க போவேன்? நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், யாருமே தரல. எனக்கும் என்ன பண்ணணும்னே தெரியல. அதான் உன்கிட்டயும் சுரேஷ் கிட்டையும் பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டேன். என்ன மன்னிச்சிருப்பா.
என்னென்ன நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு?
எப்படியாவது உன் பணத்தை திருப்பி தந்துருவோம்பா.
ஒன்னும் அவசரம் இல்லைண்ணே, நீங்க உங்க பொண்ணை நல்லா கவனிச்சுக்கோங்க.
அதனாலதான் காசு அப்புறமா தாங்கன்னு சொன்னியா?
ஆமாடா, பாவண்டா அவரு நல்ல மனுஷன். சூழ்நிலை தான் அவர் அப்படி பண்ண வச்சிருச்சு. நாமளும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லது தானே.
ஆ, கண்டிப்பாடா.
அம்மா, ஏம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க? அம்மா அழாதீங்கம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்பாவும் வீட்ல இல்ல, அழாதீங்கம்மா.
எல்லாம் உங்க அப்பாவாலதான். அவரால தான் நான் கண்ணீர் வடிக்கிறேன்.
அழாதீங்கம்மா, ப்ளீஸ்மா, அழாதீங்கம்மா.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரி ஆயிடுச்சுக்கா. அவர் காசு கொடுத்த ஏஜென்சி அவரை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலக்கா. அவரும் ஊருக்கு வராம சென்னையிலேயே இருக்காரு. இப்ப நான் என்ன செய்ய போறேனே தெரியல.
நான் தான் சொன்னேன்லம்மா, நம்பிக்கை இல்லாத இடத்துல காசு கொடுக்காதன்னு. உன் ஹஸ்பண்ட் தான் நம்பிக்கையான ஆளுன்னு சொன்னாங்க. எவ்வளவு செய்தி கேள்விப்படுறோம் லக்ஷ்மி.
அக்கா, அவர் காசு கொடுப்பாருன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தா கட்டாயம் விட்டிருக்கவே மாட்டேன்க்கா. ஏற்கனவே கடன் பிரச்சனையில இருக்கேன், இப்ப இது வேற. என்ன பண்றதுக்கா?
என்ன பண்றதுன்னா, இந்த சூழ்நிலை மேல ஒண்ணுதான் பண்ண முடியும். ஆண்டவரை மட்டும்தான் நோக்கி பார்க்க முடியும். அவர்தான் இந்த சூழ்நிலை மேல உனக்கு உதவ முடியுமா? ஆமா லக்ஷ்மி, இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளியே வர்றதுக்கு, இழந்த பணம் திரும்ப கிடைப்பதற்கு இயேசுவால மட்டும்தாம்மா உனக்கு உதவ முடியும். கேளுங்கள் தரப்படும்னு சொன்னாரு. என் நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னாரு. லக்ஷ்மி, நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான், இயேசு கிட்ட ஜெபம் பண்ணு. நாங்க செஞ்சது தப்பு, முட்டாள்தனமா பண்ணிட்டோம், எங்களை மன்னிங்கன்னு கேளுமா. ஆண்டவர் அன்புள்ளவர்மா, மன்னிப்பாரு, நமக்கு உதவி செய்வாரு. நீ உண்மையா உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இயேசு கிட்ட கேட்டுப்பாரு, கட்டாயம் உனக்கு வாசல் திறக்கும். நீ இதுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனைய சந்திச்சு எப்படி வெளியில வந்தேன்னு உனக்கு தெரியும். இந்த பிரச்சனையில இருந்தும் உன்னால வெளியில வர முடியும். நீ வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணு, எல்லாம் மாறிடும்.
சரிக்கா.
ம் ம்.
என்ன குட்டி, எங்க போற?
உங்களை பார்க்க தான் ஆண்டி.
என்ன பார்க்கவா? தனியா வந்திருக்க? அம்மா வரலையா?
அம்மா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு ஆண்டி. மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுவாங்கன்னு பயமா இருக்கு. அப்பாவும் வீட்டில் இல்லை.
பயப்படாதம்மா, அம்மாக்கு எதுவும் ஆகாது. ஆண்டி நான் பேசுறேன். நீ சாப்பிட்டியாம்மா?
இல்ல ஆண்டி, அம்மா ஒண்ணுமே செய்யல.
சரிம்மா, வா, உன் வீட்டுக்கு போலாம், வா. என்ன லக்ஷ்மி, நீ நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ இப்படி கவலைப்படுற?
எப்படிக்கா கவலைப்படாம இருக்க முடியும்? 1,00,000 ரூபாய் போயிடுச்சே.
நீ கவலைப்பட்டா போன பணம் திரும்ப கிடைச்சிடுமா? உன் பொண்ணு பாத்தியா, உன்னை நினைச்சு அவ வருத்தப்படுறா. நீ இப்படி இருக்கிறதால எதுவும் மாறப்போறதில்ல. ஜெபம் பண்ணுமா. நான் உன்கிட்ட சொன்னேன்ல, கேளுங்கள் தரப்படும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னு. அப்புறம் எதுக்குமா இன்னும் கேட்காம இருக்க? முதல்ல ஆண்டவர்கிட்ட கேளுமா.
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஏஜென்சில ஃபாரினுக்கு ஆள் அனுப்புறாங்க. நம்ம டேனி அண்ணனை வேணா அங்க அனுப்பலாமா? நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். அங்க போன லைஃப்ல நீங்களும் செட்டில் ஆயிரலாம். அண்ணனுடைய ஆசையும் நிறைவேறும்.
தம்பி, நாங்க இங்கேயே நல்லா தான் இருக்கோம். ஏசு எங்களை நல்லா தான் வச்சிருக்காரு. எங்களுக்கு ஒரு குறையும் இல்லப்பா. வெளிநாடெல்லாம் அவருக்கு வேண்டாம்பா, நம்ம ஊரே போதும்.
வெளிநாடு போறது தப்புன்னு சொல்றீங்களாக்கா?
நான் அப்படி சொல்ல வரல தம்பி. என் ஹஸ்பண்டுக்கு வேணாம் தான் சொல்ல வரேன். என் பிள்ளைங்க படிச்சு முடிச்சுட்டு வேணா போகட்டும், தப்பில்ல. ஆனா இவருக்கு வேண்டாம்பா. அது அவருக்கு சரியும் படாது. அவருடைய ஆசை விருப்பமெல்லாம் ஆண்டவர் இங்கே நிறைவேத்துவார்ப்பா. நீங்க ஏதாவது சொல்லி அவரோட மனச கலைச்சிட போறீங்க.
ஐயோ அக்கா, அப்படிலாம் இல்ல. நான் என்னால முடிஞ்ச உதவியை செய்யலான்னு பார்த்தேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
என்ன தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அவர் மேல உள்ள நல்ல எண்ணத்துலதான் நீங்க எப்படி பேசுறீங்க. அத போய் நான் எப்படி தப்பா எடுக்க முடியும்? என்ன லக்ஷ்மி?
அக்கா, நான் அப்ப கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரி நானும் என் மகளும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம்.
ம், அப்படியா? ரொம்ப சந்தோஷமா.
2-3 நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு மாற்றமும் வரல. நான் ரொம்ப சோர்ந்துட்டேன்க்கா. ஆனாலும் நீங்க சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்ன வார்த்தை ஞாபகம் வந்துச்சுக்கா.
ம்.
மறுபடியும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். நான் கேட்டா ஆண்டவர் தருவாருங்கிற விசுவாசம் எனக்குள்ள வந்துச்சுக்கா. அக்கா, இன்னைக்கு காலையில சென்னையில இருந்து அவர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஏமாத்தின ஏஜென்சிய கண்டுபிடிச்சிட்டாங்களாம். பாதி பேருக்கு காசு வாங்கி கொடுத்துட்டாங்க. இன்னும் 2 நாள்ல எங்களுக்கும் காசு வந்துரும்க்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டியாமா ஜெபத்திற்கு பதில் தர தெய்வம் உண்டுன்னு? நீ கேட்டா இயேசு தருவாருங்கிறத நம்புறியா?
நம்புறேன்க்கா, 100% நம்புறேன்க்கா.
கேளுங்கள் தரப்படும்னு சொன்னவரு கேட்டா எப்படி கொடுக்காம இருப்பாரு? நம்பிக்கையோட யார் கேட்டாலும் இயேசு மனமிறங்குவாருமா. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்ப ஒருபோதும் பண்ணிடாதீங்க.
இல்லக்கா, ஒரு போதும் பண்ண மாட்டேன்க்கா.